சைவ வைணவ சமயங்கள் மற்றும் பெண்கள் குறித்து ஆபாசமாக பேசிய முன்னாள் அமைச்சர் பொன்முடி மீதான புகார்கள் மீதான விசாரணையை சிபிசிஐடி அல்லது சிபிஐயிடம் ஒப்படைக்க கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் புதிதாக மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான மேலும் தகவல்களை எமது செய்தியாளர் ஆனந்த் வழங்க கேட்போம். ஆனந்த், விரிவான விவரங்கள் என்ன?
வணக்கம். சைவம், வைணவம் மற்றும் பெண்கள் குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் பேசியதாக முன்னாள் அமைச்சர் பொன்முடிக்கு எதிராக பல்வேறு இடங்களில் தமிழகத்தில் புகார் அளிக்கப்பட்டது. இந்த புகாரை விசாரித்த சைபர் கிரைம் போலீசார் புகாரில் முகாந்திரம் இல்லை என கூறி அவற்றை முடித்து வைத்தது. இந்த நிலையில் பொன்முடிக்கு எதிராக புகார் அளித்தவர்களில் ஒருவரான பாஜகவை சேர்ந்த வழக்கறிஞர் ஜி எஸ் மணி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்திருக்கிறார். அந்த மனுவில் முன்னாள் அமைச்சர் பொன்முடிக்கு எதிராக அளிக்கப்பட்ட புகாரில் முறையாக விசாரணை நடத்தப்படாமல் வழக்கு முடித்து வைக்கப்பட்டிருப்பதாகவும், முன்னாள் அமைச்சர் பொன்முடி முதலமைச்சருக்கு நெருக்கமானவர் என்பதால் அவர் மீது வழக்கு பதிவு செய்ய போலீசார் தயங்குவதாகவும் அவர் தன்னுடைய மனுவில் தெரிவித்திருக்கிறார். எனவே பொன்முடி மீதான புகாரை முடித்து வைத்த உத்தரவை ரத்து செய்து அவர் மீது அளிக்கப்பட்ட புகாரை சிறப்பு விசாரணை குழு அல்லது சிபிஐ விசாரணை மூலமாக விசாரிக்க வேண்டும் எனவும் அவர் தன்னுடைய மனுவில் தெரிவித்திருக்கிறார். இந்த மனு நீதிபதி சதீஷ்குமார் முன்பு விரைவில் விசாரணைக்கு வர உள்ளது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.